Hi friends, welcome to Sri Lakshmi Tex. நம்ம இன்னைக்கு என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம்னாக்கா ஸ்டாக் கிளியரிங்காக ஒரு சாரீ கொண்டு வந்திருக்கோங்க. இப்போ நாங்கள் வீடியோவில் காட்டுற சாரீஸ் மட்டும்தான் இருக்கு. வேணுன்றவங்க குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. இந்த ப்ரைஸ்க்கு கண்டிப்பாக மறுபடியும் கிடைக்காது. இது ஸ்டாக் வந்து முடிஞ்சிருச்சுங்க, அதனால இந்த விலைக்கு கொடுக்கலான்னு கொடுத்துருக்கோம். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் எழுநூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். ஒவ்வொரு சாரியாக உங்களுக்கு காமிக்கிறேன். எந்த சாரி பிடிச்சிருக்கோ ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்க. இந்த சாரீ கலர் பார்த்தீங்கன்னா onion pink colour saree, soft silk saree தாங்க எல்லாமே. நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம் எல்லா சாரியுமே. ஜஸ்ட் எழுநூறு ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். நம்மளே பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பது ரூபா கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ ஸ்டாக் கிளியரின்றதுக்காக இந்த ரேட்டு கொடுக்குறோம். முந்தி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சுமதி கிரீன் கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க்கு. மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா குட்டி பார்டர், கீழ் பக்கம் நல்லா டபுள் பார்டரோட பெரிய பார்டராக வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டுங்க. இது உள் சுத்து. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னாக்கா லைன் பை லைன் காப்பர் ஜரிகையோட உங்களுக்கு புட்டா வந்துடும். ஜரிகை ஒர்க்கோடைய புட்டா கட்டிங்கோடய கொடுத்துருக்கோம். அதனால எங்கேயுமே மாட்டாது. தைரியமாக நீங்கள் வாங்கி வேர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். எந்த சாரீ வேணுமோ ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு அவைலபிள் செக் பண்ணிட்டு சொல்கிறோம். இப்போ நாங்கள் காட்டுற சாரீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. மறுபடியும் இந்த விலை கிடைக்காது. பார்க்குறவங்க வேணுன்றவங்க குயிக்காக ஆர்டர் போட்டுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு navy blue navy blue colour saree. நல்லா சாஃப்டாகவே வெயிட்லெஸ்ஸாக சூப்பராக இருக்கும், குவாலிட்டியாகவும் இருக்கும். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு டார்க் பிங்க் கலரில் ஜரிகை ஒர்க்கோட கொடுத்துருக்கோம். கீழ் பக்கம் பார்டர் பார்த்தீங்கன்னா டபுள் சைடு டபுள் பார்டர் வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு. இது உள் சுத்துங்க. சாரீ ஃபுல் அண்ட் பார்த்தீங்கன்னா இந்த லைன் பை லைன் ஜரிகை ஒர்க்கு வந்துடும், புட்டா ஜரிகை. ஒரு சாரீ வேணும்னா கூட வாங்கிக்கலாங்க. ஜஸ்ட்டு எழுநூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். இந்த சாரீ பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு டார்க் மெரூன் கலர் சாரீ. இந்த சாரீ பார்த்தீங்கன்னாக்கா மெட்டீரியலு நல்ல ஒரு பியூர் சாஃப்ட் சில்க் ஃபீல் கொடுக்கும். சூப்பராக இருக்கும், கிராண்ட் லுக்கில் இருக்கும். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு ஜரிகை ஒர்க்கோட டபுள் பார்டர் டிசைனில் கொண்டு வந்திருக்கும். சாரீ நல்லா குவாலிட்டியாக சூப்பராக இருக்கும். பியூர் சாஃப்ட் சில்க் மெட்டீரியல் டைப்பில் தெரியும். முந்தி பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளைனாகவே வந்துடும், கான்ட்ராஸ்ட் வந்துடும். இது ப்ளவுஸு பார்டர் வராதுங்க, பிளைனாக வந்துடும் உங்களுக்கு. இது உள் சுத்துங்க. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னாக்கா இந்த குட்டி குட்டி ஜரிகை ஒர்க்கு பூவோட வந்துடும். பார்டர்லையுமே நல்லா ஜரிகை ஒர்க் கொடுத்துருக்கோம். சாரீ நல்லா சாஃப்டாகவே சூப்பராக இருக்கும். ஜஸ்ட்டு ஏழ்நூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான்.
நல்ல ஒரு பியூர் சாஃப்ட் சில்க் ஃபீல் கொடுக்கும் இது. வாட்டர் வாஷ் பண்ணிக்கலாம். நான் காட்டுற சாரீஸ், இப்போ காட்டுற சாரீஸ் எல்லாமே வாட்டர் வாஷ் பண்ணிக்கலாம். நார்மல் வாஷ் எப்படி போடுவோமோ ஷாம்பு வாஷ் அந்த மாதிரி. இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்காது. ஜஸ்ட் எழுநூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆனந்தா ப்ளூ கலர் சாரி. முந்தி பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு கிராண்ட் லுக்கோட க்ரீன் கலரில் ஜரிகை ஒர்க்கு டபுள் பார்டரோட கொடுத்துருக்கோம். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு கான்ட்ராஸ்டில் ப்ளைனாகவே வந்துடும். பார்டர் வராது, ஜரிகை வராது, கைக்கு பார்டர் வராது, ப்ளைனாக வரும். இது உள் சுத்துங்க. சாரி ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னாக்கா இந்த குட்டி குட்டி பூ ஜரிகை ஒர்க்கோட வந்துடும். சாரி நல்லா சாஃப்டாகவே இருக்கும், சூப்பராக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். ஜஸ்ட்டு ஏழ்நூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். இந்த சாரியும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பியூர் சாஃப்ட் சில்க் ஃபீல் கொடுக்கும் உங்களுக்கு. கண்டிப்பாக இந்த விலைக்கு கிடைக்காதுங்க. வேணுன்றவங்க குயிக்காக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிரே கலரில் குட்டி குட்டி மாங்காய் டிசைன் போட்டு வந்துடும். இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தௌசண்ட் புட்டா டைப் சாரி, தௌசண்ட் புட்டா sarees. Saree full and full பார்த்தீங்கன்னாக்கா இந்த குட்டி குட்டி மாங்காய் ஃப்ளவர் டிசைன் வந்துடும். தௌசண்ட் புட்டான்னு ஏன் சொல்கிறோம்னா இந்த ஜரிகை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரம் புட்டாஸ் இருக்கும். அதனால தௌசண்ட் புட்டான்னு பேர் வச்சிருக்கோம். முந்தி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆனந்த கலரில் ஜரிகை ஒர்க்கோட வந்துடும். முந்திக்கு நாட் போட்டே வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டுங்க. கீழ் பக்கம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய பார்டராகவே கொடுத்துருக்கோம். இது உள் சுத்து, மேல் பக்கம் குட்டி பார்டர் வந்துருங்க. சாரி ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இந்த மாங்காய் ஒர்க்கு ப்ளஸ் இந்த ஃப்ளவர் டிசைன் உங்களுக்கு வந்துடும். பார்க்கவே அழகாக பட்டு சீலை பட்டு சீலை டைப்பில் சூப்பராக இருக்கும். காஞ்சிபுரம் பட்டு சை டைப்லேயே சூப்பராக இருக்கும். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா கிளிப்பச்சை கலர் சாரீ. இதுவுமே தௌசண்ட் புட்டா சாரீ தான். எல்லா சாரியுமே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், குவாலிட்டியாகவும் இருக்கும், சூப்பராக இருக்குங்க. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இந்த குட்டி குட்டி பூ டிசைன், மாங்காய் டிசைன் வந்துடும். கீழ் பக்கம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பெரிய பார்டரோட கொடுத்துருக்கோம். முந்தி பார்த்தீங்கன்னா ஆனந்த ப்ளூ கலரில் கிராண்ட் ஜரிகை ஒர்க்கோட கொடுத்துருக்கோம். முந்திக்கு நாட் போட்டே வந்துடும். ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட்டு. இது உள் சுத்துங்க. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த டிசைன் வந்துடும். எல்லாமே பக்கா குவாலிட்டிங்க. ஸ்டாக் கிளியரிங்காக தான் இந்த ரேட்டு கொடுத்துருக்கோம். அதனால் மிஸ் பண்ணிடாமல், இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாமல் குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா சுமதி பச்சை கலர் சாரி.
சுமதி பச்சை colour saree full and full உங்களுக்கு இந்த குட்டி குட்டி மாங்காய் பூ டிசைன் வந்துடும். பார்டர் நல்ல பெரிய பார்டரோட கொடுத்துருக்கோம். கீழ் பக் கீழ் பக்கம் பெரிய பார்டர், மேல் பக்கம் குட்டி பார்டர் வந்துருங்க. Saree full and full இந்த டிசைன் வந்துடும். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு டார்க் பிங்க், ராணி பிங்க் கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க்கு முந்தி. முந்திக்கு நாட் போட்டே வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு. இது உள் சுத்துங்க. Saree full and full இந்த மாதிரி வந்துடும். நாங்கள் காட்டுற சாரியில் எந்த சாரீ பிடிச்சிருக்கோ வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். இந்த ஆஃபரை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஆஃபர் திரும்ப வராது. ஜஸ்ட்டு எழுநூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ப்ளூ கலர் டபுள் ஷேடு கொடுக்கும். மயில் ப்ளூன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி டபுள் ஷேடு கொடுக்கும். வீடியோவில் பார்க்குறதுக்கு கலர் கொஞ்சம் சேஞ்ச் மாதிரி தெரியுங்க, ஆனால் இது வந்து மயில் ப்ளூ கலர் தான். முந்தி பார்த்திங்கன்னா சுமதி பச்சை கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க்கு டபுள் பார்டர் டிசைனில் வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு, கைக்கு பார்டர் வராதுங்க, ப்ளைனாக தான் வரும். இது உள் சுத்து. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த குட்டி குட்டி பூ ஜரிகை ஒர்க்கோட வந்துடும். பார்டருமே ஜரிகை ஒர்க் ஒர்க்கோட வந்துடும். இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பியூர் சாஃப்ட் சில்க் ஃபீல் கொடுக்கும். நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். ஷாம்பு வாஷ் போடுற மாதிரி நீங்கள் பட்டு சேலைக்கு எப்படி நார்மல் வாஷ் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இந்த சாரியுமே அதே மாடல் தாங்க. நல்ல ஒரு பிங்க் கலரில் பால் பிங்க் கலர். இதுவுமே நல்ல ஒரு பியூர் சாஃப்ட் சில்க் ஃபீல் கொடுக்கும். முந்தி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு க்ரீன் கலரோட ஜரிகை ஒர்க்கு டபுள் பார்டரோட கொடுத்துருக்கோம். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு ப்ளைனாக தான் வரும். ப்ளவுஸு ஜரிகை ஒர்க் வராது, அதாவது பார்டருக்கு ஜரி ஜரிகை வராது. இது உள் சுத்து. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த டிசைன் வந்துடும். நல்லா சாஃப்டாகவே குவாலிட்டியாக சூப்பராக இருக்குங்க. ஸ்டாக் கிளியரிங்காக தான் இந்த ரேட்டு கொடுக்குறோம். அதனால் இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாமல் வேணுன்றவங்க டப்புன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நாங்கள் காட்டுற சாரீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. இப்போ பார்த்த சாரீஸ் மட்டும்தாங்க. ரேட் பார்த்தீங்கன்னாக்கா ஏழ்நூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் வரும். இப்போ ரெண்டு கா சாரீ காமிக்கிறோம் பாருங்கள், அதனுடைய ரேட் என்னன்னு சொல்கிறேன். அதுவுமே ஸ்டாக் கிளியரிங்காக தான் கொண்டு வந்திருக்கோம். இந்த ரெண்டு சாரீ பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட்டு ஐநூற்றம்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ் வந்துடும். இந்த சாரீ பார்த்தீங்கன்னாக்கா நேற்று வீடியோ போட்டிருந்தோங்க. கலருக்கு அஞ்சு அஞ்சு இருந்துச்சு, எல்லாம் சேல்ஸ் ஆகிடுச்சு. சேல்ஸ் ஆனது போக இப்போ கலருக்கு ரெண்டு ரெண்டு பீஸ் இருக்குது. ஒவ்வொன்றா உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா இதுவுமே ஆஃபர் ப்ரைஸாக தாங்க கொடுக்குறோம். ஜஸ்ட்டு ஐநூற்றம்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிரே கலர் சாரி, வைர ஊசி டைப் மாதிரி இருக்கும். சாரி ஃபுல் அண்ட் ஃபுல்.
Saree full and full பார்த்தீங்கன்னாக்கா லைன் பை லைன் வைர ஊசி டிசைனில் வந்துடும். பார்டர் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு காப்பர்லேயே ஜரிகை ஒர்க்கோட கொடுத்துருக்கோம். காப்பர் ஜரிகை ஒர்க்கு. முந்தி பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு பிங்க் கலரில், ஆனியன் பிங்க் கலரில் ஜரிகை ஒர்க்கோட கொடுத்துருக்கோம். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் வந்துருங்க. சாரீ நல்லா குவாலிட்டியாக சூப்பராக இருக்கும். இப்போ ஸ்டாக் பார்த்தீங்கன்னா நாங்கள் வீடியோவில் காட்டுறது மட்டும்தான். ஜஸ்ட் ஐநூற்றம்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்காது. வேணுன்றவங்க டப்புன்னு ஆர்டர் போட்டுக்கோங்க. சாரீ நல்லா குவாலிட்டியாக சூப்பராக இருக்கும். கலருமே சூப்பராக இருக்கும். ஆல்ரெடி இந்த சாரீ வாங்கியிருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சாரீ எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கிரே கலர் சாரீ. இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நாவப்பழ கலர் சாரீ. சாரீ எடுத்து வைன்னு சொல்கிறீங்க, ஆனால் ஒரு சிலர் வந்து வாங்க மாட்டேங்கிறீங்க, அப்படியே விட்டுறீங்க. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே ஸ்டாக் நின்றுடுது. மற்ற கஸ்டமர் கேட்கும்போது நாங்கள் இல்லைன்னு சொல்லிடுறோம். அதனால சாரீ எடுத்து வைக்க மாட்டோம். வேணுன்றவங்க டப்புன்னு ஆர்டர் போட்டுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வைர ஊசி டைப் வந்துடும். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா கான்ட்ராஸ்ட்டு லைட்டு ஆனியன் பிங்க் கலரில் முந்தி ஜரிகை ஒர்க்கோட வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் வந்துடும். எந்த சாரீ வேணுமோ ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு பார்த்துட்டு அவைலபிள் பார்த்துட்டு உங்களுக்கு சொல்லுவோம். இப்போ நாங்கள் வீடியோவில் காட்டுற சாரீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. இது ஸ்டாக் கிளியரிங்காக கொண்டு வந்திருக்கோம். ஜஸ்ட்டு ஐநூற்றம்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். ஒரு சாரீ வேணும்னா கூட நீங்கள் வாங்கிக்கலாங்க. அதனால் பார்க்குறவங்க வேணுன்றவங்க இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாங்க. குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் வாட்ஸ்அப்லேயும் மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறவங்க, நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் நிறைய ஆஃபர் சாரீஸ் வீடியோ போடுவோம். உங்களுக்கு உடனுக்கு உடனே வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.